டாப் மெக்கானிக் குரூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து PN bike Kumar. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா RX100. இந்த வண்டியில் என்ன ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம்னா, ஏற்கனவே இந்த வண்டியில் நிறைய ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இன்ஜினுடைய பர்ஃபார்மன்ஸ் வேணுன்ட்டு கார்பரேட்டரு இம்போர்ட்டட் கார்பரேட்டர் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கார்பரேட்டருடைய பாட்டம் கப்பில் வந்து பெட்ரோல் லீக்கேஜ் லெவல் எல்லாமே தெரியும். கிளாஸ் டைப் மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸ்க்காக மாட்டக்கூடிய கார்பரேட்டர். அதேமாதிரி பவர் காயிலும் வந்து இம்போர்ட்டட் கார்பரேட்டர் தான். அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, CDI மட்டும் இம்போர்ட் பண்ணி வாங்கியிருக்காரு. பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் ஓடக்கூடிய Yamaha RX கிங்குனுடைய CDI unit வாங்கியிருக்காரு. இதோட RPM பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேக் கார்பரேட்டனுடைய CDI யூனிட்டுடைய RPM பார்த்தீங்கன்னா 7000. இந்தோனேஷியன் Yamaha RX கிங்குனுடைய RPM பார்த்தீங்கன்னா 14,000 RPM வரும் உங்களுக்கு. வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் இந்த ஆல்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஆனால் அது வெளியில் சொல்கிறதில்ல. இன்ஜின் ஒர்க்கு நீங்கள் என்ன தான் 1 லட்ச ரூபா ஒரு இன்ஜின் ஒர்க்கு பார்த்தா கூட அந்த எலக்ட்ரிக்கல் ஃபயரிங் ஆர்டர் கரெக்ட் இல்லைன்னா வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் வரவே வராது. இந்தமாதிரி இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ வண்டியோட பீட் சவுண்டு வந்து க்ளியராக இருக்கும். Yamaha original beat sound வரும். அதோடையும் நல்ல ஷார்ப்னஸாக இருக்கும் பீட் சவுண்டு. 2 ஸ்ட்ரோக்கு வந்து ஒர்க் பண்ணுற எல்லா மெக்கானிக்குமே தெரியும் இந்த Yamaha beat sound எப்படின்ட்டு. அது மாதிரி என்ன ஒரு இதில் ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோன்னா, அந்த சாக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் மேக்கு சாக்கெட்டு வந்து உங்களுக்கு 3 பின் சாக்கெட்னு சொல்லுவாங்க, 2 பின் சாக்கெட் தான் சொல்லுவாங்க. மொத்தம் 5 ஒயர் வரும். இம்போர்ட்டட் CDI யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிலே 5 ஒயர் தான் வரும். ஆனால் வந்து ரவுண்ட் பின் சாக்கெட்டில் வந்து பண்ணியிருப்பாங்க. சாக்கெட்டு வந்து சாதாரணமாக இல்லாமல் ரவுண்ட் பின் சாக்கெட்டில் பண்ணியிருப்பாங்க. இதான் வண்டியினுடைய இப்போ இம்போர்ட்டட் பண்ண வாங்கிக்கக்கூடிய CDI யூனிட்டுடைய பார்ட் நம்பரு. மேட் இன் இந்தோனேஷியான்னு போட்டிருப்பாங்க. Yamaha RX கிங்குனுடைய CDI unit. இதை நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறப்போ ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும். CDI யூனிட்டில் இருக்கிற புது CDI யூனிட்டில் இருக்கிற ஒயரிங் சாக்கெட்டையும் கட் பண்ணக்கூடாது. வண்டியில் இருக்கிற ஒயரிங் சாக்கெட்டையும் கட் பண்ணக்கூடாது. நாளைக்கு ஏதாவது சப்போஸ் ஏதாவது மாற்ற வேண்டி வந்துச்சுன்னா, சேஞ்ச் பண்ண வேண்டியதுன்னா அது கஷ்டமாயிரும். கலர் கோடெலாம் பார்த்தீங்கன்னா சேம் ஒரே மாதிரி தான் இருக்கும் இந்தியன் மேக்குக்கும் இம்போர்ட்டட் மேக்குக்கும். ஏன்னா Yamahaக்கு வந்து ஒரே கலர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட ஆப்போசிட்டு கனெக்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸலனுடைய இக்னேட்டர், வேஸ்ட் இக்னேட்டர்னுடைய சாக்கெட் தான் யூஸ் பண்ண போகிறோம். ரெட்டு பார்த்தீங்கன்னா காயில் பட்டன் கூட மெயினு. இந்தமாதிரி ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா HD coil power coil போட லைனு. பிளாக்கு எர்த்து, பிளாக்கில் ஒயிட் கோடு போடுறது வந்து சாவிக்கு கட் ஆஃப் ஆகக்கூடிய லைனு. பியூர் ஒயிட் வந்து பிக்கப் காயிலினுடைய லைனு. இவ்வளோ தான் அதுக்கு வித்தியாசம். நம்ம இந்தியன் மேக்கு CDI யூனிட்ல இதே கலர் தான் இருக்கும். இதை வந்து நம்ம அப்படியே டைரெக்டாக மேட்ச் பண்ணிக்கலாம். மேட்ச் பண்ணால் ஒயரை கட் பண்ணாமல் மேட்ச் பண்ணணும்.
அதுதான் அந்த வேஸ்ட்டு கப்ளரை போட்டு நம்ம பண்ண போகிறோம். சூப்பர் எக்ஸனுடைய கப்ளரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் அதே கலர் தான் இருக்கும், ஆனால் வந்து மாறி மாறி இருக்கும். நம்ம கலரை வந்து அதே மாதிரி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சிடி நம்ம வந்து அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணால் கண்டிப்பாக ஒயரிங் சாக்கெட் ஃபுல்லாகவே கட் பண்ண வேண்டி வரும். கட் பண்ணக்கூடாது. நாளைக்கு சப்போஸ் மழை டைமில் இல்லை வாட்டர் சர்வீஸ் பண்ணுறப்போ நிறைய ஃபால்ட்டுகள் வந்துடும் ஒயர் ஜாயினிங் பண்ணுறப்போ. இப்போ பழைய சிடி நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இது இதுக்குன்னு பண்ண கப்ளர் ஜாக்கெட். இது சூப்பர் எக்ஸில் வரக்கூடிய வெறும் கப்ளர் தான் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக் சுவிட்சுடைய கப்ளரு. 3 பின் கப்ளர் பார்த்திங்கன்னா பழைய ஏற்கனவே ஒரு ஃபால்ட்டான சிடியினுடைய கப்ளரு. இது வந்து பிரேக் சுவிட்சினுடைய கப்ளர். பல்சர் வண்டிங்கெல்லாம் வரும். 2 பின் சாக்கெட்னு சொல்லுவாங்க. ரெட்டுக்கு ரெட்டு நம்ம பண்ணிடுறோம். அந்த லைனை மட்டும் நம்ம மாற்றி இது பண்ணணும், ஜாயின் பண்ணணும். நம்ம ஆப்போசிட்டில் கப்ளர் ஜாயின் பண்ணுறோம். ஆனால் அந்த கப்ளருடைய கலர் தெரியும்னு சொன்னால் அந்தந்த கலருக்கு ஏற்ற மாதிரி ஜாயின் பண்ணோம். சில ஒயர் வந்து அந்த கப்ளரில் ஒரிஜினலாக இருக்கிற லைன்லேயே பண்ணியிருக்கோம். ஜாயின் பண்ணிட்டோம். சப்போஸ் நாளைக்கு இந்த சிடியே ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம இந்தியன் மேக் சிடி வந்து அப்படியே ஜாயின் பண்ணலாம். இதுக்கு நம்ம ஆல்ட்ரேஷன்லாம் பண்ண தேவையில்ல. அதுக்காக தான் அந்த நடுவில் வந்து இந்த கப்ளருக்கும் அந்த ஒரிஜினல் சிடி யூனிட்டுக்கும் ஜாயிண்ட் அப்படியே கட் பண்ணாமல் மாட்டியிருக்கோம். இதுதான் அதோட லைன் ஒர்க்கு. அந்தந்த கலர் தான், அந்த உள்ளே இருக்கிற ஒயர் மட்டும் மாறி மாறி இருக்கும். இப்போ நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டு அதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த சாவிக்கு போகிற ஒரு லைன் மட்டும் நம்ம கரெக்டாக வந்து அது ரெண்டுமே பிளாக்கில் இருக்கும். ஒரு லைன் மட்டும் பிளாக்கில் ஒயிட் கோடு போட்டால் ஒரு ஒயராக இருக்கும். அவ்வளோதான். அது மட்டும் மாற்றணும். இதோட பார்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 3KA00ன்னு வரும். அந்த இம்போர்ட்டட் சிடி வந்துட்டு வந்து நம்ம ஃபிட் பண்ணிட்டோம். பண்ணிவிட்டு வண்டியை நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். வண்டியோடைய சவுண்டு, சைலன்ஸ் சவுண்டு எல்லாமே மாறி போச்சு. பழைய சவுண்டே இல்லை சைலன்சரில். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி த்ராட்டில் வந்து ஃபுல்லாக ஆகாமல் பாதியிலே த்ராட்டில் அப்படியே கட் ஆயிரும். ஒரு மாதிரி சோக்கில் போகிற மாதிரி இருக்கும். இந்த சிடி வந்து மாற்றினதுக்கப்புறம் அந்த வண்டியோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து வேறு லெவலில் இருக்குது. நிறைய பேர் இந்த ரேஸ் ஓட்டுறவங்க, இந்த மாதிரி வண்டி ஆர்பிஎம் அதிகமாக படுத்துகிறவங்களாம் இந்த சிடி தான் மாட்டுறாங்க. ஆனால் வெளியில் யாரும் சொல்கிறதில்ல.
CD unit ரொம்ப ரேட் இருக்காது, ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் வரும் இந்த CDI unit. ஆனால் வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். வண்டியோட ரைசிங்லேருந்து எல்லாமே இருக்கும். மைலேஜும் உங்களுக்கு இந்த சிடி யூனிட்டு மாற்றம்லாம் அதிகமாக கிடைக்கும். Thanks நண்பர்களே. நீங்கள் சவுண்ட் பீட்டு ஒவ்வொரு டைப்பு ரைஸ் பண்ணுறப்போ சவுண்ட் பீட்டு மாறுறதை நீங்கள் பார்க்கலாம்.